அபிராமி அந்தாதி பாடல் எண் 50. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதிநச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்றாயாகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. இதன் பொருள், உலகநாயகி பிரம்மசக்தி விஷ்ணு சக்தி, தாமரை கையில் மலரம்புகளை ஏந்துபவள், சம்புவின் சக்தி, இன்பமளிக்கும் சங்கரி, பசுமை மிகு எழிலுடையாள், நாகாபரணம் அணிந்தவள், உலகளிக்கும் வாராகி, சூலமுடையாள், மதங்க முனிவர் மகள் என்றெல்லாம் பல்வேறு புகழுடையாள் எங்கள் அபிராமி தேவி. அந்த தேவியின் பாதங்களே எங்களுக்கு புகலிடமாகும். இது மிக மிக முக்கியமான ஒரு பாடலாக கருதப்படுகிறது. இதை தொடர்ந்து நாம் பாராயணம் செய்து வந்தால் அம்பிகையை நேரில் தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.